நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை யோபு எழுதின சரித்திர புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14வது வார்த்தை இப்படியாக சொல்லியிருக்கிறது: எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்கள் நிறைவேறவில்லை அப்படி என்று சொல்லி ரொம்ப கலக்கத்தோடு கூட நீங்க இருக்கீங்களா? யோபு பக்தன் சொல்வது போல நானும் உங்களுக்கு பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். உங்களுக்கென்று வைத்திருக்கிறதை எந்த ஒரு மனிதனும் தடுக்கவே முடியாது. உதாரணமாக யோசேப்பை பாருங்கள். யோசேப்போட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை பார்த்தீங்களா? கர்த்தர் யோசேப்பை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தார். அவருடைய சகோதரர்கள், அவருடைய தாய் தகப்பனார் எல்லாரும் வணங்குவார்கள் என்ற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வைத்திருந்தார். ஆனால் அவன் அந்த பாதையிலே போக விடாதபடிக்கு உடன் பிறந்தவர்களே அவனை விற்று போட்டார்கள், குழியிலே தள்ளினார்கள். ரொம்ப கேவலமா சொன்னாங்க. செத்துட்டான் கூட அவனை அழித்து போட வேண்டும் என்று சொல்லி பேச்சளவிலே அவன் செத்து போய்விட்டான் என்று சொன்னார்கள். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். அவனுக்குரியதை எந்த ஒரு மனிதன் தடுக்க முடியாதபடிக்கு, யார் நினைத்தாலும் அதை ஒன்று தடை செய்யாதபடிக்கு தேவன் சரியான நேரத்திலே சரியான இடத்திலே சரியானதை கர்த்தர் யோசேப்புக்கு செய்து முடித்தார். அதே போலதான் கண்பான தேட பிள்ளைகளே, உங்களுக்குரியதை யாரும் தடுக்க முடியாது. நீங்க நினைக்கிறீங்க அவங்க தடுத்துருவாங்க போல் இருக்குது, அவங்க நிறுத்திடுவாங்க போல் இருக்குது, அவங்க அதை மாற்றி விட்டுருவாங்க போல் இருக்குது, அது கிடைக்க விடாம பண்ணிடுவாங்க போல் இருக்குதுன்னு சொல்லி பலவிதமான கலக்கத்தோடு கூட நீங்க இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேதம் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறது. மகனே, மகளே, உனக்கென்று நான் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நான் உனக்கு குறித்திருக்கிறதை உனக்கு நான் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். உங்களை திருமண காரியங்களிலே உங்களுக்கென்று நியமித்திருக்கிற சகோதரனை கர்த்தர் தருவார். உங்களுக்கென்று நியமித்திருக்கிற சகோதரியை கர்த்தர் தருவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே தடைப்பட்டு விடுமோ என்று நினைக்கிறீங்க. சில இடத்துல இருந்து வர வேண்டிய பணத்தை யாராவது தடுத்துருவாங்களோ நீங்க நினைக்கிறீங்க. சில காரியங்கள் நடைபெறவில்லையே என்று தடையாக இருக்கிறது, தடையாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் அநேக நேரங்களிலே புலம்புவது உண்டு. கர்த்தர் இன்று உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அதை ஒருவனும் தடுக்காதபடிக்கு நான் உனக்கு அதை செய்து முடிப்பேன். உனக்கு குறித்திருக்கிறதை நான் நிச்சயமாய் தருவேன். உங்களுக்கு வர வேண்டிய வேலை உங்களுக்கு வரும். உங்களுக்கு வர வேண்டிய சமாதானத்தை யாரும் கெடுக்க முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய சந்தோஷத்தை வேற யாரும் கெடுக்க முடியாது. உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்தை யாரும் தடுக்க முடியாது. ஆமீன். உங்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான ஆமீன் காரியங்களையும் எந்த ஒரு மனிதனும் தடுக்காதபடிக்கு தேவன் உங்களுக்கு குறித்திருக்கிறதை உங்களுக்கு தருவார். அது கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடியதா இருக்கலாம், அல்லது பிரைவேட் கம்பெனில இருந்து வரக்கூடியதா இருக்கலாம். அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஐயோ, நான் சில காரியங்கள் ஆமென் சில நபர்களாலே அது தடுக்கப்பட்டு விட்டது, அதனால என் சந்தோஷத்தை இழந்துட்டேன், அதனால என் நிம்மதியை இழந்துட்டேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அதையெல்லாம் அவங்க தடுக்க முடியாது. காத்திரு, என்னுடைய சமூகத்துல நீ காத்திரு. இந்த சமூகத்துல நீ காத்திருக்கும் பொழுது நான் நிச்சயமாய் அதை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் யோசேப்புடைய பெயரையே அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவன் இந்த பூமியிலேயே இல்லை என்று தகப்பனுடைய இருதயத்திலே பதிய வைத்தார்கள். ஊரார் எல்லாரும் நிச்சயமாக யோசேப்புக்கு துக்கம் கொண்டாடி இருப்பார்கள். என் மகன் மரித்து போய்விட்டான் என்று தகப்பனார் அவன் பல நாட்களாக சாப்பிடாமல் புசியாமல் அவன் குடிக்காமல் அப்படியே அவன் புழுதியிலே படுத்து கிடக்கிறான், ரெட்டை உடுத்தி கொண்டு. அதே போல துக்கம் கொண்டாடி இருப்பார்கள். துக்கம் கொண்டாடப்பட்டவன் எல்லாருடைய துக்கத்தை மாற்றுகிறவனாக சிங்காசனத்திலே தேவன் உட்கார வைத்தார். அதை யாராலும் தடுக்க முடியவில்லை. அவன் நமக்கு சொல்ல போனா அவன் பேரு ரேஷன் கார்டுல இல்லை, அவன் பேரு ஆதார் கார்டுல இல்லை, அவன் பேரு அவங்க குடும்பத்தினர்ல இல்லை, எல்லாம் அழிந்து போய்விட்டதனால் அவனை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை கர்த்தர் அழிக்கவில்லை. அவனை கர்த்தர் அழிக்கவில்லை. யோசேப்பை சரியான நேரத்தில் எல்லாருக்கும் முன்பாகவும் தூக்கி நிறுத்தி காண்பித்தார். அவனுடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதமான பாத்திரமாக தேவனே அவனை கொண்டு வந்து நிறுத்தினார். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை அழிக்கணும்னு நினைச்சவங்க அழிஞ்சு போவாங்களே தவிர, ஆமென், உங்களுக்கு தீமை செய்யணும்னு நினைச்சவங்க ஆமா அவங்களுக்கு தீமை வருமே தவிர உங்களுக்கு ஒன்றும் அணுகாதபடிக்கு பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உதவி செய்வார். இன்னைக்கு நீங்க சொல்லுவீங்களா, எனக்கு குறிச்சிருக்கிறத அவர் நிறைவேற்றுவார், நிச்சயமாய் எனக்குரியதை கர்த்தர் தருவார் என்று விசுவாசியுங்கள். எல்லா காரியங்களையும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாய்க்க செய்து காரியத்தை உங்கள் பக்கமாக மாற்றுவாராக. God bless you.